வணக்கம். எட்டு கதைகள். இதை எழுதியவர் வந்து ராஜேந்திர சோழன். இவர் எங்கள் ஊர் பக்கத்தை சேர்ந்தவர். அது பாண்டிச்சேரி, விழுப்புரம், அந்த திருவண்ணாமலை அந்த பக்கத்தை சேர்ந்தவர். இவரை பற்றி முதல்ல நான் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தியவர் திரு பாவா செல்லதுரை. ஒரு கதை சொல்லி, சிறந்த கதை சொல்லி. அவர் வந்து அவருடைய வம்சி பதிப்பகத்தின் மூலமாக இந்த அவருடைய எட்டு கதைகள், ராஜேந்திர சோழனின் எட்டு கதைகள் பதிவிச்சிருக்காரு. அவர் பாபா செல்லதுரை இதை பற்றி எப்படி எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா, இது வந்து பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை அந்த பகுதி வட்டார வழக்கு, அந்த மக்களுடைய பற்றி வட்டார வழக்கு இதில் இருக்குது, வட்டார பேச்சு வழக்கு இதில் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் ஒரு பாண்டிச்சேரிக்காரன்றதுனால எனக்கு இயல்பாகவே சரி அப்படி என்ன தான் அவர் வட்டார வழக்கு பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு இந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். இதில் மொத்தம் எட்டு கதைகள் இருக்குது, சிறுகதைகள். கோணல் வடிவங்கள், புற்றுலையும் பாம்புகள், சாவி, எதிர்பார்ப்புகள், தனபாக்கியத்தோட ரவ நேரம். இப்போ இந்த அஞ்சாவதுல பார்த்தீங்கன்னா தனபாக்கியத்தோட ரவ நேரம். ரவை என்ற வார்த்தை கொஞ்ச நேரம், கொஞ்சம் என்ற மாதிரி நாங்கள் அதிகமாக பயன்படுத்துவோம். ரவை, ஏய் ரவை நேரம் இங்கே வந்துட்டு போயேன்டா, ர ரவை இங்கே வந்துட்டு போடான்னா கொஞ்சம் இங்கே இப்படி வந்துட்டு போடா அப்படின்ற மாதிரி அந்த டேர்ம் பாண்டிச்சேரி விழுப்புரத்துடைய கிராமத்தோடைய மக்களுடைய யூஸ் பண்ணுற அந்த கொலோக்கியல் லாங்குவேஜ். பரிணாம சுவடுகள், ஊனம், இச்சை, இப்படின்னு எட்டு கதைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த எட்டு கதைகளில் முக்கியமாக என்னை ரொம்பவும் கவர்ந்த கதைகள் பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த கோணல் வடிவங்கள். முக்கியமாக எழுத்தாளர்கள், தமிழ் எழுத்தாளர்கள் எல்லாமே பெண்களை வந்து ரொம்ப உயர்த்தி பேசுவாங்க. பெண்களுடைய அந்த நல்ல பகுதிகளை மட்டுமே அவங்க வந்து காட்டுவாங்க. ஜெயகாந்தனாக இருக்கட்டும், பிரபஞ்சனாக இருக்கட்டும், யாராக இருந்தால் இருக்கட்டும், பெண்களுடைய அந்த நல்ல பகுதிகளை மட்டுமே காட்டுவார்கள். ஆனால் இன்னொரு பகுதியும் இருக்குது, பெண்களுடைய இன்னொரு பகுதியும் இருக்குது, டார்க் சைட். அது வந்து ரியல் சைட். அதை வந்து அவங்க வந்து யாருமே பெரிய எழுத்தாளர்கள் தொடர்றதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க மேபி அவங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படலாம், பெண்கள் அமைப்புலேருந்து பாதிக்க பிரச்சனை வரலாம்னு நினச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல. ஆனால் அதையும் வந்து மிக அற்புதமாக ராஜேந்திர சோழன் ரொம்ப பயப்படாமல் தொற்றிருக்கிறாரு. இந்த கோணல் வடிவங்கள் அப்படின்ற இதில் வந்து ஒருத்தி கள்ளக்காதல் பண்ணுறா ஒருத்தவங்க கூட. இதெல்லாம் கிராமத்தில் நடக்கிறது தான், இதெல்லாம் டவுனில் நடக்கிறதே கிடையாது, கிராமத்தில் நடக்கிறது தான். ஏன்னா கிராமத்தில் தானே கலாச்சாரம் வந்து அதிகமாக பொங்கி வழியுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அங்கே தான் க கலாச்சார சீரழிவுகளுக்கான இடமும் பிறப்பிடம் எல்லாமே பார்த்திங்கன்னா கிராமம்தான். டவுனை விட, நகரங்களை விட நீங்கள் வந்து கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா அங்கே தான் மிகப்பெரிய கலாச்சார சீரழிவுகள்லாம் மறைச்சி வைக்கப்பட்டிருக்கும், ஊற்றெடுக்கும். அதை சொன்னால் எல்லோரும் கோபம் வரும், ஆனால் உண்மை அதுதான். நகரங்களுக்கு எந்த வகையிலையும் ச சளைக்காத கலாச்சார சீரழிவுகள் மிக சர்வசாதாரணமாக கிராமங்களில் மறைமுகமாக நடந்து கொண்டு தான் இருக்கும், இருக்குது. அதே மாதிரி தான் அந்த கோணல் வடிவங்களில் ஒருத்தி கள்ளக்காதல் பண்ணுறா. அவன் வந்து கள்ளக்காதல் பண்ண ஒருத்தருடைய பொ பொண்டாட்டியே இன்னொருத்தன் வந்து வச்சுன்னு இருக்கிறான். அப்போ வந்து திடீர்னு இன்னொருத்தன் வந்து டேய் அவங்ககிட்ட வந்து வச்சுன்னு இருக்கிறவங்கிட்ட வந்து டேய் இந்த மாதிரி அவன் இன்னொருத்தன் கூட தொடர்பில் இருக்காரா இருக்காடா அப்படின்னோடனே இவனுக்கு கோவம் வருது. இவனே வந்து அந்த பொம்பளை கிட்ட கள்ளக்காதலில் இருக்கான். அந்த பொம்பளை இன்னொருத்தவன் கூட தொடர்பில் இருக்கணுன்னு இவனுக்கு என்னவோ புருஷன் மாரி இவனுக்கு கோவம் வந்து அந்த பொம்பளை கிட்ட போய், இவனுக்கு கல்யாணம்லாம் ஆகிடுச்சு, கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் இருக்குது, போய் சண்டை போடுறான். அவன் வந்தானா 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 அவன் அடித்து பேசுகிறான், நான் வரல அவன் வரல அவன் வரல, நீ இவன் போட்டு அடிக்கிறான் உதைக்கிறான், ஏதோ பொண்டாட்டி பண்ணுற மாதிரி அடிக்கிறான் உதைக்கிறான். அவன் கடைசி வரைக்கும் வந்து சாதிச்சிடுறான், இந்த மாதிரி ப ப அவன் வரல அப்படின்னு, இன்னொருத்தன் வரல அப்படின்னு. கடைசியில் அவன் வந்து அவங்ககிட்டருந்து எந்த விஷயத்தையும் வாங்க முடியாமல் யார் புது ஆள், அந்த புது தொடர்புடைய ஆள் யாரோ அவங்ககிட்ட போய் அவங்ககிட்டயே டேரெக்டாக சண்டைக்கு போகிறான். அவன் ஒத்துக்கிறான், ஆமாம் நான் போனேன், என் தொடர்பில் தான் இருக்கிறேன் அப்படின்னு. என்னடா பண்ணுவ, நீயும் அவங்ககிட்ட போகிற நானும் அவங்ககிட்ட போகிறேன், போய் வேலையை பாருடா, ஊர் நாறிடும்டா, பிரச்சனை பிரச்சனை நீ ஊர் நாறிடும், உன் மானம் போயிடும் அப்படின்னு அவன் பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுறான். இந்த கோவத்தில் அவன் வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போனால் அவன் பொண்டாட்டி வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறான். அவன் ஒன்றும் ஒன்றும் சொல்லலை. அவன் போய் சோகமாக போய் எதுவும் சாப்பிடாம கீப்பிடாம போய் ஓரமாக உக்காந்துட்றான். இவன் சொல்கிறான், என்னது நான் தான் அவன் பொண்டாட்டி இருக்கிறேன்னே, ஏதோ பொண்டாட்டி பறி கொடுத்தா மாரி போய் சோகமாக போய் உக்காந்துக்கிறியே அப்படின்னு அவ சொல்கிறான். இந்த மாதிரி இந்த கிராமத்தில் நடக்கிற ரொம்ப இந்த மாதிரி சில மறைமுக சீரழிவுகளை பற்றி மிக வெளிப்படையாக இந்த கதையில் வந்து காட்டியிருக்கிறாரு. இதில் வந்து நிறையா விழுப்புரம் இந்த பாண்டிச்சேரி கிராம மக்கள் பயன்படுத்துகிற கொலோக்கியல் வேர்ட்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணுறாரு.
பார்த்திங்கன்னா ஒரு டகுல் விட்ற, மத்தியானமே பூட்டார், வைக்க வந்தாராம் அப்படின்னு, வெடிஞ்சு போனாராம் அப்படின்னு சில வார்த்தைகள்லாம் அதில் வந்து ரொம்ப அழகாக நம்ம இந்த வட்டார வழக்குகளை வந்து அழகாக பயன்படுத்தியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு கதையில் பார்த்திங்கன்னா, புற்றுலறியும் பாம்புகளில் ஒருத்தி இதே கிராம பகுதி தான். இந்த இந்த கதையில் ஒருத்தி வந்து ஏற்ற வீட்டில் என்னை ஒருத்தன் பார்த்துக்கினே இருக்கிறான், ஏற்ற வீட்டில் ஒருத்தன் என்னை பார்த்துக்கினே இருக்கிறான்னு குறை சொல்லிக்கினே இருப்பாள். அவன் புருஷன் அதை கண்டிக்கவே மாட்டான். நான் அவளை சொல்கிறான், அவன் ஏற்ற வீட்டில் என்னை வந்து முறைச்சி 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 பார்த்துன்னுக்குறான், நீ என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கினே இருப்பான். அவன் புருஷன் எதையுமே கண்டுக்காமல் அவன் வேலையை விவசாய வேலைகளை பண்ணிக்கின்னு அதை பண்ணிக்கின்னு இருப்பான். அந்த டைமில் இன்னொருத்தர் சொக்கா மாட்டிக்கின்னு வருவார். சொக்கானா பேண்ட்டு சட்டை மாட்டின்னு வருவார். அவர் வந்து ஏதோ இவங்கிட்ட பேசிட்டு போவார். இவ போய் வீட்டுக்குள்ளே போய் அவன் யாரோ புது ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கின்னு அவர்கிட்ட சாடமாடையாக இவ உள்ளேருந்து பேசுவாள். இவன் தண்ணி எடுத்து வந்து கொடு அப்படின்னுவான். இல்லை நான் வரமாட்டேன், நீயே போய் கொடு அப்படின்னுவா. அப்படியே அப்படியே பண்ணிக்கினே இருப்பாள். இப்படிலாம் செய்யும்போது என்ன நீ போய் அப்புறம் அவர் போன பிறகு என்ன நீ போய் அவர் மூணாம் மனுஷங்கிட்ட போய் ஒன்று மூஞ்சி பேசுகிற மூணாம் மனுஷங்கிட்ட போய் இப்படிலாம் போய் தண்ணி குடிக்க சொல்கிறியே அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு உடம்பெல்லாம் எரி எரிஞ்சு போச்சு. அதுக்கும் அவன் கண்டுக்க மாட்டான். அவர் அங்கே வந்து உக்காந்துருக்கும் போது இவ சாடமாடியாக உள்ளேருந்து பேசினவ தான் இவ. திரும்பியும் என்ன பண்ணுவா, பாரு ஏற்ற வீட்டுக்காரன் என்னை பார்க்குறான், ஏற்ற வீட்டுக்காரன் என்னை பார்க்குறான்னும் போது அன்னும் போது இவன் கடைசியாக அவன் சொல்லுவான், ஏ சரிதான் உள்ளே போ போமே பேசாத, சும்மா போனா போனான்னு சொல்லிக்கிட்டு இப்போ தான் ஓரடியாக காட்டிக்கிறா என்னோ பெரிய பத்தினி ஆட்டம். அந்த அந்த வார்த்தை உண்மையிலே தமிழ் எழுத்தாளர்கள் வந்து பயன்படுத்த பயப்படுகிற வார்த்தை. ஏன்னா பெண்கள் பெண்களை பார்த்து இந்த மாதிரி ஒரு வெளிப்படையாக நீ என்ன பத்தினியா, உன் யோக்கியம் சரியா அப்படின்னு பேசுகிற துணிவு வந்து எந்த விதமான தமிழ் எழுத்தாளர்கள்கிட்டையும் கிடையாது. அதை அப்படியே உடச்சி வெளிப்படையாக அவர் பேசுகிறார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போமே வாமே அந்த மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரி வார்த்தைகள், அப்புறம் வந்து கதவாண்டை போய் நிற்கிறது, அருவிக்கால், அப்புறம் அது வந்து கொண்டாந்து குடுமே அப்படின்னு சொல்கிறது, ஸோ கிணத்து தண்ணி, இந்த மாதிரி சில டேர்ம்ஸு, மல்லாட்டை மல்லாட்டை அந்த மாதிரி. மல்லாட்டைன்னா என்ன, எங்கள் ஊரில் வந்து கடலை, நிலக்கடலைன்னு இவங்கெல்லாம் தமிழில் தமிழ்நாட்டில் மற்ற மற்ற பகுதியெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அந்த நிலக்கடலையை வந்து மல்லாட்டை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து இந்த விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை பக்கத்தில் ம மக்களுக்கு மட்டுமே உண்டான ஒரு இது. ஸோ இப்படி வந்து ஒரு பெண்களோ பெண்களுடைய அந்த இன்னொரு சைடை வந்து தொடர்றதுக்கு ஒரு தைரியம் கண்டிப்பாக வேணும். இதை மிக அற்புதமாக அவர் செஞ்சுருக்கிறாரு, துணிஞ்சு செஞ்சுருக்கிறாரு. இது மாதிரி எதிர்பார்ப்புகள்ன்ற இதில் வந்து ஒருத்தன் வந்து அவன் வீட்டில் குடியிருக்கிற ஒருத்தன் குடியிரு கிளர்க்கு இருப்பார். அவங்களுக்கு புதுசாக குழந்த பிறந்திருக்கும். அந்த குழந்தையே எப்போ பார்த்தாலும் தூக்கி வச்சுன்னு தூக்கி வச்சுன்னு அவன் அவங்க அம்மாவோட அவங்க அப்பாவோட அந்த குழந்தையே அவன் தூக்கி வச்சுக்கின்னு எப்போ பார்த்தாலும் அந்த அம் அந்த பொண்ணு பக்கத்துலேயே நின்றுன்னு இருப்பான். அதுக்கு அந்த பொண்ணு வேலை எங்கெங்கே வேலை செய்யுதோ அங்கங்கெல்லாம் போய் கூடவே நின்றுன்னு அந்த குழந்தைய பக்கத்தில் வச்சுக்கின்னு கொஞ்சிக்கின்னு இருப்பான். அவன் கல்யாணம் ஆகாதவன் ரோட்லலாம் தூக்கின்னு கொஞ்சிக்கின்னு போவான். ஏதோ இவனே பெத்தா மாரி காட்டிக்குவான். அந்த பொண்ணுக்கு இவன் பண்ணுறது எதுவுமே பிடிக்காது. இவனும் என்னென்னவோ அந்த குழந்தைய வச்சுன்னு எல்லாம் கொஞ்சுவான். குழந்தைய வச்சு கொஞ்சுறது அந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்காது. கடைசியில் ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா அந்த குழந்தைய வச்சு அந்த பொண்ணை மயக்கிடலாம், வழிக்கு கொண்டு வந்துடலான்னு முயற்சி பண்ணியிருக்கிறான். கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான், அவனோட அந்த வேஷம் கலைஞ்சிரும். வேஷம் கலைஞ்சிருதுன்னா யாருக்கும் தெரியாது. பட் அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் ஈல்டு ஆகலை, ஒத்து போகலைன்னா அந்த குழந்தை மேலே அந்த பாசம் காட்டின மாதிரி அந்த நடிப்புன்றது ஒரு கட்டத்தில் நின்று போயிடும். இதெல்லாம் வந்து மிக யதார்த்தமான மனிதர்களுடைய இதை வந்து சுட்டி சுட்டி காட்டியிருக்கிறாரு. தனபாக்கியத்தோட ரவ நேரம், இது அற்புதமான கதை. நிச்சயமாக புதுசாக கல்யாணம் ஆனவங்க, ஆக போகிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க அதெல்லாம் பார்க்கணும், இந்த கதையை படிக்கணும். ஏன்னா ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற சண்டை எப்பேற்பட்ட சண்டை, எவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ சாதாரண மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து கோர்ட்டு கேஸு அப்படின்னு போயிடுறாங்க இப்போ இருக்கிற கல்யாணம் ஆகிறவங்களாம். ஆனால் அவ இந்த கதையில் பார்த்தீங்கன்னா புருஷன் அந்த அளவுக்கு திட்டுவான், அந்த அளவுக்கு அடிப்பான், இது பண்ணுவான், எல்லாம் செய்வான். எல்லாம் பண்ணிட்டும் கடைசியில் அவனும் பொண்டாட்டியை வந்து, அதாவது அது வந்து ஒரு கோவம், அந்த அந்த ஜன நேரம் கோவத்தில் அவன் பொண்டாட்டியை அப்படி பண்ணுறான்.
ஆனால் பொண்டாட்டியும் வந்து கோச்சிக்கின்னு போய் வெளியே போய் உக்காந்துன்னு இருக்கும். அப்புறம் அப்புறம் கூலியாள் வந்து ஏதோ சொல்லுவான். அப்புறம் ஒரு ஐயர் வந்து அவங்க அவங்க மாமியாருக்கு வந்து தேவசம்னு சொல்லுவாள். அது எல்லாத்துலேயும் வந்து அந்த பொண்ணு அந்த வீட் அந்த ஏரியா விட்டு போகாது. வீட்டுக்கு வெளியில் தான் உக்காந்துருக்குமே தவிர அது ஏரியா விட்டு போகாது. அங்கே வீட்டுக்குள்ளே குழந்த கத்திக்கினே இருக்கும். அதை பக்கத்து வீட்டு பொம்பளைய வச்சு கூட்டின்னு வந்து பால் கொடுக்கும். கொண்டு வந்து திரும்பி படுக்க வைக்கும். தானே கொண்டு போய் படுக்க வைக்கும். அப்புறம் சகஜமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் சகஜமாக புருஷன்கிட்ட பேச ஆரம்பிக்கும். இதுவும் அவனும் சகஜமாக இது வரைக்கும் நடந்த சண்டைகள் எல்லாத்தையும் மறந்து ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சகஜமாக பேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ வேறு பிர இப்போ வேறு தம்பதிகள்லாம் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அது விரிசல் வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த இதில் வந்து அவ்வளோ பெரிய சண்டை நடந்தும் அந்த பொண்ணு கோச்சிங் வெளியே போய் உக்காந்துருந்தோம், இது என் குடும்பம், இது என் புருஷன், இது என் குழந்தைன்ற எண்ணத்தில் அது உள்ளே வந்து தான் வேலையை திரும்பி செய்ய ஆரம்பிச்சிருது. இது என் பொண்டாட்டி, இது என் குழந்தைன்ற பாசத்தில் அவனும் வந்து செஞ்சதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து அதுக்கிட்ட திரும்பியும் பேச ஆரம்பிச்சிடுறான். இந்த மாதிரி அன்னோன்யந்தான் தம்பதிக்குள்ளே வேணுன்றதை இந்த கதை மிக அற்புதமாக காட்டுது. இந்த மாதிரி பெண்களுடைய இன்னொரு அந்த முகம், இந்த டார்க் சைட் பற்றி பேசுகிறது வந்து ஊனம் என்ற சிறுகதை. அந்த சிறுகதையில் ஒருத்தன் வந்து உண்மையிலே கால் ஊனம் ஊனமான ஆள். ஆனால் அவன் பொண்டாட்டி ரொம்ப அழகான பொண்டாட்டி. அவன் வந்து என்றைக்குமே அவனை மதித்ததே கிடையாது. அவன் வந்து இப்படி மதிக்க, ஆனால் ஊரில் இருக்கிறவங்களாம் கூட்டு வச்சு அந்த பொண்ணு பேசிக்கின்னு இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து அவன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டேயே வந்து கொஞ்சம் இதுவாக பேசும். நீங்கள் என்னை வச்சிக்கினா எப்படி இருக்குன்னு நான் யோசித்து பார்த்தேன், நல்லா தான் இருக்குது அப்படின்லாம் இந்த மாதிரிலாம் பேசும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது திடீர்னு ஒரு கட்டத்தில் அது எப்போ பார்த்தாலும் அந்த அந்த புருஷனை மதிக்காமல் அவனை சரியாக கவனிக்காமல் இருக்கும். அந்த ஒரு கட்டத்தில் அவன் என்ன பண்ணுவான், கோவத்தில் அவன் தற்கொலை பண்ணிக்குவான். அந்த அந்த பொண்ணுடைய புருஷன் தற்கொலை பண்ணிக்குவான். தற்கொலை பண்ணிக்கும் போது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு மேலே கோவத்தில் அங்கே போவார். போனால் அது வந்து தலைவலி கோலமாக உக்காந்துக்கின்னு செவரை வெறிச்சு பார்த்துக்கின்னு இருக்கும். இது என்ன சொல்கிறதுன்னு அவருக்கு தெரியாது. இது என்ன, இது நடிப்பா இல்லை உண்மையிலேயே அவர் ஃபீல் பண்ணுறாளான்னு தெரியாத அளவுக்கு அவர் குழம்பி போய் வந்துடுவார். ஸோ இப்படி ஒரு கதைகள். இந்த மாதிரி மனிதர்களோட யதார்த்தத்தை அற்புதமாக அந்த இந்த கதையில் வந்து படம் பிடிச்சி காட்டியிருப்பார். அதே மாதிரி ரெண்டு ரெண்டு மீதி ரெண்டு கதைகள், பரிணாம சுவடுகள், இச்சை, இது ரெண்டுமே வந்து பிரான்சிஸ் காஃப்கா ஸ்டைலில் எழுதியிருக்கிறாரு.
பிரான்சிஸ் காஃப்கான்ற ஒரு ஒரு சிறந்த எழுத்தாளர். அவருடைய கதைகள்லாம் இப்படி ஒரு மாதிரி மறைமுகமான ஒரு தொனியோடு தான் இருக்கும். எதையுமே அவர் என்ன சொல்ல வராருன்றதை ரொம்ப மறைமுகமாக சொல்லுவார். உருமாற்றம் என்ற ஒரு இது வன்படி பார்த்திங்கன்னா மிக சிறப்பான கதை பிரான்சிஸ் காஃப்காவோட கதை. அதில் வந்து ஒருத்தன் வந்து திடீர்னு பூச்சியாக மாறிடுவான். ஒரு நைட்டு ஒரு அவன் சேல்ஸ்மேனு திடீர்னு பார்த்தீங்கன்னா நைட் அவன் காலையில் எழுந்து வேலைக்கு போகணும். ஆனால் நைட் திடீர்னு காலையில் அன்றைக்கி பார்க்க அவன் பூச்சியாக மாறிடுவான். பூச்சியாக மாறின பிறகு ரூமை விட்டு அவனால் வெளியே வரவே முடியாது. அவனை நம்பி தான் அந்த குடும்பம் இருந்திருக்கும். இது வரைக்கும் அவன் சம்பாரித்து போட்ட வரைக்கும் அந்த குடும்பம் அவனை கொண்டாடின்னு வந்திருக்கும். எப்போ அவன் பூச்சியாக மாறி சம்பாதிக்க முடியலையோ அவனை எல்லாருமே வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்தில் அவன் வந்து செத்தே போயிடுவான். இந்த மாதிரி ஒரு மறைமுகமான விஷயங்களில் பிரான்சிஸ் காஃப்கா எழுதியிருப்பார். எப்படி ஒரு மனிதன் கையால் ஆகாமல் போகும்போது அவனுக்கு மதிப்பில்லாமல் போகுதுன்றதை கா சொல்கிறதுக்காக இப்படி மறைமுகமாக சொல்லுவார். அந்த மாதிரியான கதைகள் தான் அந்த ஸ்டைலில் எழுதப்பட்டது தான் இந்த பரிமாணம், இந்த பரிமாணங்கள், பரிமாணச்சுவடுகள் மற்றும் இச்சை இரண்டும். க என்ன சொல்ல வராருன்றதை நம்ம ஒரு நிறைய ஓமைகளை வச்சு சொல்லி பிரான்சிஸ் காஃப்கா சொல்கிற மாதிரி இவரும் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த பு இந்த புத்தகம் வாங்கி படிக்கலாம். தீவிர படிப்பாளர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை அந்த மாதிரி பகுதியை சேர்ந்தவர்கள், திண்டிவனம் அவங்களாம் சொல்கிறேன். தங்களோட வட்டார வழக்கு, அந்த கிராமத்தில் நடக்கிற ஒரு சம்பவங்கள், அவங்க பார்த்தும் பார்க்காத மாதிரியும் கண்டும் கண்ணா காணாத மாதிரி இருந்த பல சம்பவங்கள்லாம் இதில் வந்து அவர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. அற்புதமான எட்டு கதைகள். நன்றி, வணக்கம்.